நீ ஏன் உட்காந்துருக்க வேற?
நல்ல பொண்ணு, தங்க பொண்ணு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மத்தியான வேலைகள் தான் பார்க்க போறீங்க. எங்கள் வீட்டில் இன்னைக்கு மத்தியானம் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்க மீன் குழம்பு. அதுக்காக பார்த்தீங்கன்னா திருக்க மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அங்கேயே பீஸ் போட்டு அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டாங்க. பீஸ் போட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ அதை போய் நம்ம க்ளீன் பண்ணி இதை போய் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது பாருங்க, நல்ல பெரிய மீனாக இருக்குல்லங்க.
ம்.
ஏன் நீங்கள் அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டீங்க?
இது பெரிய மீன் இது.
ஓ, பாதி.
அது ஒரு 3 கிலோ இருக்கும் அது. எப்படி இருந்தாலும் நம்ம 1 கிலோ கட் பண்ண வேண்டியதுதான்.
ஆ ஆ. சரி சரி, இப்போ 1 கிலோவா அது?
ம்.
சரி, இப்போ போயிட்டு நம்ம மீனை சுத்தம் பண்ணிட்டு குழம்பு வச்சுட்டு நான் இன்னைக்கு மத்தியானம் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆமாம், இது என்ன இந்த மீன் பார்த்ததுலேருந்து ஊ ஊ ஊ மீனை சொல்கிறாங்களாம்மா.
ம்.
ஊ ஊ ஊ, இது என்னடா இது? பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் தான் இப்போ வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மீன் குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றிடலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி ஹீட் ஆயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ சோம்பும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். திருக்க மீன் குழம்புக்கு வந்து பெருஞ்சீரகமும் வெந்தயமும் தான் சேர்த்துக்குவாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு வெந்தயமும் சோம்பும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தட்டி வச்சுக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து கருவேப்பிள்ளையும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். திருக்க மீன் குழம்புக்கு வந்து பூண்டு தட்டி சேர்த்து குழம்பு வைக்கும்போது சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ குழம்பு தாளிச்சு ஊற்றிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான புளி, குழம்பு தூள், உப்பு மூணும் கலந்துருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பூண்டும் மிளகும் வந்து தட்டியிருக்கேன். அதை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். யாமா யாருடா சொல்லு சொல்லு. பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிஞ்சிட்டு இருக்கு. திருக்க மீனில் வந்து மஞ்சள் போட்டு வந்து ஊற வச்சிருக்கேன். இப்போ வந்து அலசி நம்ம வந்து குழம்புல சேர்த்துடலாம். ஏன்னா கவுச்சடிக்கும், அதுக்காக தான் மஞ்சள் தூள் போட்டு நம்ம அலசி வைக்கிறோம். ஒரு அலசி அலசி அதுக்கப்புறம் குழம்புல சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம். இப்போ மீன் திருக்க மீனையும் சேர்த்தாச்சு. குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சு வரட்டும். மீனும் நல்லா வெந்துடும். குழம்பு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக குழம்பு கொதிஞ்சிட்டு ரெடி ஆகிட்டு பாருங்க. அருமையாக வந்திருக்கு குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு அருமையாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா மீன்லாம் திருக்க மீன்லாம் நல்லா வந்து வெந்திருக்கு பாருங்க. பூண்டும் மிளகும் தட்டி போட்டதுனால நல்ல வாசமாக இருக்குது மீன் குழம்பு, திருக்க மீன் குழம்பு. பார்த்தீங்கன்னா திருக்க மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா காலாவுக்கு வந்து குழம்பு கொடுத்துட போகிற சாப்பாடு மத்தியானத்துக்கு. அதுக்காக குழம்பு எடுத்துட்ருக்கேன்.
ஏண்டாம்ல என்னது? ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திருக்க மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கறி பீஸ் மாதிரி இருக்குல்லங்க. குழம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?